எனக்கு உங்க கால் வலிக்குது. ஆட்டோ பிடிங்க, ஆட்டோ பிடிச்சு வீட்டுக்கு போயிடலாம்.
ஆட்டோவா? எங்கிருந்து? இங்கிருந்து. ஏண்டி, இங்கிருந்து ஆட்டோ பிடிச்சோம்னா வீட்டுக்கு 2000 ரூபாய் கேட்பானுங்கடி.
ஏனுங்க மாமா, 2000 ரூபாய் கேட்பானா இங்கிருந்து நம்ம வீட்டுக்கு போறதுக்கு? அடப்பாவமே, 4 எட்டு எடுத்து வச்சோம்னா வீடு வர போகுது. இதுக்கு எதுக்கு 2000 செலவு பண்ணணும்? வாங்க, பேசாம நடந்து போலாம்.
அதை தாண்டி நானும் சொல்லிக்கிட்டு இருக்கிற, நடந்தே போவா வா.
அதெல்லாம் சரிங்க மாமா, ஆனா கால் வலிக்குது. நீங்க வேணா நடந்துட்டு வாங்க, என்னை தூக்கிட்டு வாங்க.
தூக்கணுமா? என்னடி சொல்ற?
அத்தாங்க மாமா, இந்த ரட்சகன் படத்துல நாகார்ஜுனா இருக்கார்ல, ஹீரோயினை தூக்கிட்டு கையில் மிதக்கும் கனவா நீன்னு பாட்டு பாடிட்டே மாடி ஏறி போவாரு. உங்களை மாடி ஏறியில போகணும்னு சொல்லல, தரையில தானே தூக்கிட்டு நடக்கிறீங்க. அப்படியே தூக்கிட்டே பாட்டு பாடிட்டே நடங்க, எனக்கு ஒரு என்டர்டைன்மெண்ட் கிடைக்கும்ல.
ஏண்டி, ரட்சகன் படத்துல இருக்கிற ஹீரோயினையும் உன்னையும் ஒன்னா சேர்த்துனேன்னா எப்படி? அந்த பொண்ணு அவ்வளோ ஸ்லிம்மா அழகா கொடியிடை வச்சு இருக்கு. நீயும் இருக்கிறியே நல்ல டின்னு மாதிரி. வீட்டில் இருக்கிற மொத்த சாப்பாடையும் சாப்பிட்டுட்டு நல்லா பிந்து கோஸ் அம்மா மாதிரி இருக்கிற. நான் தாண்டி இப்போதைக்கு எலும்பு தோல் மாதிரி கோச்சடையா நாகேஷ் மாதிரி இருக்கிற. என்னை நீ தாண்டி தூக்கிட்டு போகணும்.
இப்படி அகத்தால பேசிட்டு இருந்தீங்க, ஆட்டோ புடிச்சு வீட்டுக்கு போயிருவேன். அதுல வர 2000 ரூபாயா நீங்க தான் கொடுக்கணும், பாத்துக்கோங்க.
ஏம்மா தாயே, ஆட்டோக்கு 2000 செலவு கூட பண்ணிடுற. உன்னை தூக்கிட்டு நடந்தனா உள்ள இருக்க எந்த ஸ்பேர் பார்ட்ஸும் வேலை செய்யாதுடி. எலும்பெல்லாம் உடஞ்சு போயிருண்டி. என்னை கொஞ்சம் உயிரோட வாழ விடுறி.
கல்யாணத்துக்கு முன்னாடி என்ன பீம குஸ்தி அல்வான்னு செல்லமா கூப்பிடுவீங்க. இப்போ உங்களுக்கு நான் பிந்து கோஸ் ஆயிட்டேனா? எல்லா ஆம்பளைங்களும் அப்படித்தான். கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு மாதிரி பேசுறீங்க, கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு மாதிரி பேசுறீங்க. உங்ககிட்ட பேசிட்டு இருக்கிறதுக்கு வீட்டுக்காவது போல வாங்க.